ஆரம்பிச்சதுலேருந்து இப்போது நாயகியா, கதாநாயகியா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த மொமெண்ட் வரைக்கும் முழுக்க முழுக்க 100% அவங்களுடைய முழு திறமையால் மட்டுமே வந்து உயர்ந்துட்டு வரக்கூடிய ஒரு கதாநாயகியாக இருக்காங்க. எந்த அளவுக்கு கேரக்டரில் பயங்கர போல்டான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த அளவில் வாழ்க்கையிலுமே பயங்கர போல்டான ஒரு லேடியாக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய நம்ம எல்லாருடைய ஃபேவரட் அண்ட் 9966 படத்துடைய கதாநாயகி ரச்சிதா மகாலட்சுமி அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நானுமே ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன், ஜஸ்ட் 2 மினிட்ஸ். மேடையில் இருக்கிற எல்லா பெரியவர்களுக்கு வணக்கம் அண்ட் மீடியா பர்சன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா இந்த படம் வந்து மக்கள்கிட்ட வந்து போய் சேர்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ என்னோட எப்படி சொல்கிறது, ரசிகர் மன்ற தலைவர் அப்படின்னு சொல்லியே எல்லாருமே வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க உதய் சாரை. So thank you so much. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த படம் ஆரம்பித்ததே வந்து நாங்கள் எப்படி இருந்ததுன்னா, சரி ஓகே ஏதோ ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் சத்தியமாக இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது இது சின்ன படம் கிடையாது, இது பெரிய படம்னு. தெரிஞ்சிருந்தால் முன்னாடியே சார் கிட்ட கொஞ்சம் ரெமுனரேஷன் அதிகமாக கூட கேட்டிருக்கலாம். ஏன்னா எத்தனையோ பேர் வந்து பேமெண்ட்ஸில் லாக் இருக்கோ, இல்லைன்னா பேமெண்ட்ஸ் கொடுக்காம ஏமாத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும் நம்ம இண்டஸ்ட்ரியில். எனக்கே கூட நடந்திருக்கு. பட் இந்த சார் எப்படி, நம்ம மூர்த்தி சார் எப்படின்னா, வாமா இங்கே அப்படின்னு சொல்லி கடைசி நாள் ஷூட்டிங் முடியும் போது முழு அமௌண்ட்டை கிளியர் பண்ணி எனக்கு அனுப்பின ஒரு பெரிய ப்ரொடியூசர் இவங்க. சத்தியமாக அதுக்காகவே ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா மனமார்ந்து நீ வந்து நல்லா நடிச்சிருக்கேம்மா, இந்தாம்மா உன்னோட ரெமுனரேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அனுப்பியிருக்கீங்க. யாருமே இதை பண்ணலை எனக்கு. So thank you so much for that. வெறும் ப்ரொடியூசர் மட்டும் இல்லை, ஒரு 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 நாள் நம்ம ஷூட்டிங்குக்கு போனோன்னா ஒரு 10 வாட்டி கேட்பாங்க, சாப்பிட்டீங்களாமா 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 அப்படின்னு. ஸோ எனக்கு மட்டும் இல்லை, நான் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, அசிஸ்டன்ஸாக இருக்கட்டும், யார் யார் இருந்தாலுமே அவங்க எடுத்துக்கிற அந்த கேருக்காகவே இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி கண்டிப்பாக நடக்கும் சார். இது உங்கள் நல்ல மனசுக்காகவே இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும். விஎஃப்எக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிஜியாக இருக்கட்டும், அண்ட் மெயின் இந்த படத்தில் புத்தரை பற்றி அவங்க சொல்லியிருக்கிற அந்த மைன்யூட்டான ஒரு விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதுதான் அந்த படத்தோ இந்த 9966 அப்படிங்கிற படத்தோட வெற்றிக்கு அது ஒரு பெரிய பாகமாக இருக்கும். ஸோ இதில் நான் வந்து பேயாக நடிச்சிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நார்மலான பொண்ணு தான், அப்பப்போ கொஞ்சம் பேய் வரும்.
கோவம் வர்ற மாதிரி தான் அப்பப்போ பேய் வரும். ஸோ அது ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், யாருக்குமே அது நடிக்கிற மாதிரி தெரியாது. எப்படி நான் கோவப்பட்டா இருப்பேனோ அந்த மாதிரி தான் இருக்கும் இதில். ஸோ அதை நல்லா சூப்பராக என்கேஷ் பண்ணியிருக்காங்க நம்ம கேமராமேன் சார். அடிக்கடி நானும் என் கேமராமேன் சார் தான் சண்டை போட்டுட்ருப்போம். கேமராமேன் சார் காணோம் இப்போ. சரி ஓகே, எப்போவுமே எங்களுக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை வந்துடும். எதர் காஸ்டியூம்காக சண்டை வந்துடும், இல்லைன்னா அவங்க வந்து ரெடி ரெடின்னு சொல்லி கூப்பிட வச்சு நிற்க வச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சண்டை, ஒரு டாம் அண்ட் ஜெரி மாதிரி தான் நாங்கள் போயிட்டு இருந்தோம். But sir, you have done a beautiful job sir. Songs எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது, அந்த சாங்ஸில் நாங்கள் இல்லையே அப்படின்னு. எஸ்பெஷலி அந்த ஐஎன்ஆர் சாங் பார்க்கும்போதெல்லாம், கருப்பன் சாங் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப புல்லரிக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ பிரம்மாண்டமாக இந்த படம் இவ்வளோ அழகாக வரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. So I am very happy for that. And எங்கள் ஹோல் க்ரூக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ். இப்போ கூட அவங்க வந்து பின்னாடி தான் இருக்காங்க. வாங்க சார் கொஞ்சம் முன்னாடி உட்காருங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. Especially Ravindran sir, Raja sir, Murthy sir, நம்ம பிஆர்ஓ எல்லாருக்கும் thank you, thank you so much. And special, I mean நான் மறந்து போயிட்டேன், Sridhar master, I'm sorry, நான் ஒர்க் பண்ண முடியல உங்க கூட, but I'm really a very big fan of your work also. Thank you so much. And yeah, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் நீங்கள் காத்திருந்ததுக்கு. அண்ட் இந்த படம் வந்து தியேட்டரில் போய் பாருங்கள், தியேட்டரில் விசில் அடிங்க, உங்கள் ஆதங்கத்தை, உங்கள் வந்து ஹாப்பினஸ்ஸை எல்லாமே தியேட்டரில் காட்டுங்க. Thank you so much. Love you all.
Thank you Rakshitha, thank you so much. ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்டு நடிகர் விஜய் அவங்களுடைய நடனம் நம்ம
ஃபஸ்ட்டு thanks சொல்லணும் நம்ம எம்எஸ் சார், மூர்த்தி சாருக்கு. இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இப்படி ஒரு சாங்ஸ்லாம் பண்ணுறதுக்கு. ராஜா கேமராமேன், இவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு பயங்கரமாக பலமாக அந்த சாங்ஸ் கொடுத்தாங்க. விநாயகர் சாங் கொடுக்கும்போதே மூர்த்தி சார் சொன்னார், மாஸ்டர் இந்த பாட்டு வந்து பெரிய பாட்டு, நீங்கள் இதை பண்ணணும், இது பண்ணி பாருங்களேன் அப்படின்னு சொன்னார். இங்கே மேடையில் உள்ள எல்லா லெஜெண்டும், இப்போ உதய் சார் இருக்கட்டும், உதயகுமார் சார் இருக்கட்டும், நம்ம பேரரசு சார் இருக்கட்டும், அது அந்த பாட்டை சொல்லும்போது அவர் சொன்ன விஷயத்த அவர் ப்ரூவ் பண்ணிட்டாரு. Thank you sir. இங்கே நம்ம உதயகுமார் சார்லாம் அவர்லாம் வந்து அவர் பண்ண படம் எப்படி ஒரு லெஜெண்டரி படம்லாம் ரஜினி சாருக்கெலாம் பண்ணிவிட்டு அவங்க ஒரு ரெண்டு வார்த்தை இந்த பாட்டை இதை பற்றி சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். ரொம்ப thank you sir. Perarasu sir ரொம்ப thanks. தளபதி வச்சு உங்கள் பாட்டில் அந்த நேரத்தில் உலுக்கிட்டீங்க சார். அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியே அந்த ரெண்டு அந்த படத்துலலாம் அப்படி இருந்தது. உங்க கூடலாம் ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கும் sir. So thank you sir. இவங்களாம் அந்த சாமி பாட்டை பார்த்து இப்படி பாராட்டும் போது எனக்கு ரொம்ப thanks சொல்லணும். என்னோட டான்சர்ஸ் டீமுக்கு நான் நன்றி சொல்லியிருக்கேன். பின்னாடி அந்த குட்டி பசங்களாம் அந்த விநாயகர் பாட்டுக்கு ஆடி இருக்காங்க. அதனால தான் அந்த குட்டி பசங்க கத்திக்கிட்டே இருக்குங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே தேங்க்யூடா, thank you செல்லம் ஏஆர்எஸ் ஸ்டுடியோவில்.
மூர்த்தி சார் அவர் சொல்லணும்னா அந்த கருப்பு சாமி சாங்கில் சார் அவருக்கு ப்ரொடக்ஷன் அவ்வளோ டைரக்ஷனாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷனாக, கிரியேட்டிவ் டைரக்டர் எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஃபுல் மேக்கப் போட்டு அந்த ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த டைமிங்கில் சிங்க் பண்ணி அந்த சாங்கை நான் பண்ணும்போது அவரோட ஒர்க்குக்கு அதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும் சார். அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸை உள்ளே வச்சுக்கிட்டு அந்த அந்த சினிமாவை அப்படி நேசிச்சாதான் அந்த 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 கால்வலியோட அந்த பவர்ஃபுல்லாக பண்ணார் sir. Excellent sir, excellent. So இப்படி ஒரு அந்த ஒரு ஏன்னா அதோட இன்னொரு முக்கியமாக சொல்லணும், எப்போ பார்த்தாலும் கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பார். இப்போ பாருங்க, எங்களுக்கு ஒரு கொடுத்துருக்காரு. நான் ரொம்ப முருகர் பக்தி, எனக்கு முருகரோட அந்த டாலர் போட்டு கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு பெரிய நன்றி sir. Thank you, thank you so much sir. எங்கள் கிட்ஸுக்கும் பார்த்தாலே எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாரு. இங்கேயும் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே முன்னேறணுன்றத ஒரு விஷயத்தை வச்சிருக்காரு. Thank you sir. Trailer பார்த்தேன், ரக்ஷிதா, அந்த டீம், அந்த காமெடி, எங்கள் ஷாம் எல்லாருமே பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கும். ஸோ இந்த தேட்டரில் போய் நாங்கள்லாம் பார்த்து நாங்கள் இந்த கிட்ஸு எங்கள் டான்சர்ஸ் டீமோட போய்ட்டு என்ஜாய் பண்ண போகிறோம். Thanks, thanks, thank you so much. Thank you, thank you.
எல்லோருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற press and media friends and இந்த ஸ்டேஜில் இருக்க திரைத்துறை சேர்ந்த பெரிய பெரிய பர்சன்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லோருக்கும் என்னோடய வணக்கம். இந்த நேரம் இது என்னோடய ஸ்பீச் மட்டும் இல்லை, இது என்னோடய ட்ரீம் கம் ட்ரூ மொமெண்ட்டு கூட தான். நான் ஒரு சவுத் சைடில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்த ஒரு பையன். மணப்பாறை பக்கத்தில் கோட்டைக்காரன்பட்டி. என்னோடய பேர் ரோஹிந்த். என் ஊரை பொறுத்த வரைக்கும் சினிமானா ஒரு ஸ்க்ரீன் இல்லை, ஒரு ஸ்பாட்லைட் இல்லை, ஆனால் கனவு மட்டும் இருந்துச்சு. ரொம்ப ஒரு மாதிரி thank you, தேங்க்யூண்ணா. ஸோ கனவு மட்டும் இருந்துச்சு. ஆக்சுவலி பஸ் ஸ்டாண்டில் ஹீரோவோட ஃபேஸ் போஸ்டரில் பார்க்கும்போது நானும் எனக்காச்சும் அங்கே ஒரு நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ இன்றைக்கி இந்த ஸ்டேஜில் உங்கள் முன்னாடி நிற்கிற நான் தான் அந்த பையன். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ண உங்கள் எல்லாருக்கும் நன்றிகள். எனக்கு தெரியும் இந்த இண்டஸ்ட்ரி வந்து அவ்வளோ ஈஸி இல்லைன்னு, ஆனால் கஷ்டம் இருந்தால் தானே வேல்யூ இருக்கும். ஸோ எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த என்னோடய ப்ரொடியூசரான திரு மூர்த்தி சார், உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி சார். அண்டு ஏன்னா ஒரு புதுமுகத்தை நம்பி, ஒரு கனவை நம்பி இந்த பையனுக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கீங்க sir. Thank you so much sir. And இந்த படத்தோட கிரியேட்டிவ் டைரக்டரான Ravi sir, DOP Raja sir, editor Meenakshi Sundaram Anna, PRO Bhuvan Anna, and இந்த படத்தில் ஒர்க் பண்ண பிரியன் சார், ஸ்டான்லி அண்ணா, Harris brother, Silva brother and all the co artist and entire crew of 99/66, உங்கள் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். ஃபஸ்ட்டாக என்னோட அப்பா, அம்மா, தங்கச்சி, உங்களுக்கு நான் மனமார்ந்த நன்றி நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் என்னோட சின்ன வயசில் கையை பிடிச்சி நடக்காமல் இருந்திருந்தா இன்றைக்கி இந்த ஸ்டேஜும் இருந்திருக்காது, இன்றைக்கி உங்கள் முன்னாடி நான் நின்று பேசியிருக்கவும் முடியாது. இங்கே இவ்வளோ தூரம் கான்ஃபிடண்ட்டாக பேசுகிறதுக்கான ரீசன் கண்டிப்பாக அது நீங்கள் தான். Thank you so மச்மா. And செகண்டாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சக்ஸஸில் மட்டும் இல்லை, என்னோடய ஃபெயிலியர்ஸ், என்னோடய ஸ்ட்ரகிள்ஸ், என்னோடய சைலன்ஸ், எல்லா இடத்துலையும் நீங்கள் கூட நின்றுருக்கீங்க. ஸோ நீங்கள் இல்லாமல் கண்டிப்பாக நான் இல்லை. ஸோ அதுக்கும் உங்களுக்கு நன்றிகள். இங்கே தமிழ் சினிமாவுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். இது இண்டஸ்ட்ரி இல்லை, இது ஒரு சாமி. இந்த இடத்துல நிற்கிறதே ஒரு ஹானர், இங்கே இருக்கிறதே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. கண்டிப்பாக அதை நான் காப்பாற்றுவேன். உங்கள் முன்னாடி நான் சொல்கிறேன், கண்டிப்பாக நான் காப்பாற்றுவேன். செகண்ட், லைக் கடைசியாக ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா ஒரு சின்ன பையன் சின்ன கிராமத்துலேருந்து பிறந்து இங்கே சிட்டிக்கு வந்த கதை இல்லை இது. ஒரு கனவு, கஷ்டத்தை ஜெயிச்சு வந்து இங்கே நிற்கிற கதை. ஸோ இதுதான் என்னோடய ஆரம்பம். உங்கள் அன்போட இந்த பையன் ரொம்ப தூரம் போகணும், அதுக்கு நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். என்னோட படம் 99/66 தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது நீங்கள் எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே இருக்க எல்லா பேருமே ஜெயிக்கணும். அண்ட் முக்கியமாக ஸ்ரீதரன் அண்ணா, நான் உங்க கூட நான் டான்ஸ் ஆட முடியல, பட் ஆனால் கூடிய சீக்கிரத்தில் நெக்ஸ்ட் படத்தில் அண்ணா கூட நான் டான்ஸ் ஆடுவேன். அதுவும் நடக்கும். அண்டு உங்கள் எல்லாருக்கும் நன்றிகள். கண்டிப்பாக படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
Thank you so much. அறிமுக நாயகன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Open Mic சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை மறக்காம அமைக்கிருங்க.